ஸோ புதுக்கோட்டையில் வந்து ஒரு நல்ல டஃப் ஃபைட் இருக்கும். ரூரலில் அதிமுக வர்சஸ் திமுக, அர்பனில் திமுக கிடையாது, தாவேக்காக்கு அதிகமாக ஓட்டு போகுது. இப்போ அது திமுகவுக்கு போக வேண்டிய ஓட்டு தாவேக்காவுக்கு போகுது, திமுகவுக்கு முன்னாடி போன ஓட்டு தாவேக்காவுக்கு போகுது. இப்போ சிவகங்கை மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா காரைக்குடி, சிவகங்கை ரெண்டு இடத்துலையுமே ஒரு ஒரு விபரீதமான ஒரு விஷயம் பார்க்குறோம். Mangudi Congress M L A very very popular. அந்த பாப்புலாரிட்டியும் தாண்டி ஜெயிக்க முடியுமா? கஷ்டம். தாவேக்காவினுடைய டாக்டர் பிரபு நல்ல வேலை பண்ணியிருக்காரு. இன்ஃபேக்ட் தமிழ்நாட்டில் அவர் ஒருத்தர் அவர் தான் முதல்ல வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஆனால் அதிமுக அதிக ஒரு பிரபலமான ஃபேஸ் இல்லை. முன்னாடி பாஜகவில் எச் ராஜா நிற்பார். ஸோ எச் ராஜாலாம் அங்கே நின்னாருன்னா இந்த வாட்டி ஜெயிக்க முடியாது.
ம்.
மாங்குடி நல்லது பண்ணியிருக்காரு அந்த ஊருக்கு. அமமுகவோட ஒரு வேளை கூட்டணி இருந்தால் வாய்ப்பு இருக்கு காரைக்குடியில்.
எங்க காரைக்குடியில.
அப்படி இல்லை என்றால் காங்கிரஸ் கம்ஃபர்டபுளாக ஜெயிக்கும். ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, ஆனால் மாங்குடி எங்களுக்கு பிடிச்சிருக்குன்றாங்க.
அந்த பர்ட்டிகுலர் கேண்டிடேட்னால அவருக்கு வந்து ப்ரோ இன்கம்பன்சி இருக்கு.
ஆனாலும் ஆனாலும் சினிமா தியேட்டரில் வேலை பண்ணுற ஒரு ஒருத்தர் நிறைய பேரை மீட் பண்ணக்கூடிய அவர் சொல்றாரு, சார் ரொம்ப ஆட்சி மேலே அதிருப்தி சார். ஸோ அந்த ஆட்சி மேலே அதிருப்திங்கிறது நார்தன் தமிழ்நாடு இருக்கிறது இங்கேயும் பார்க்குறோம். இப்போ சிவகங்கையில் one of the best M L As நான் சொல்லலாம் sir.
புகழப்படுறாங்க.
Mangudi is also very good M L A. Senthilnathan முன்னாள் அதிமுக அதிமுக மாவட்ட செயலாளர், முன்னாள் M P, one of the best M L A.
அவர் அதிமுக மாவட்ட செயலாளர்.
எல்லாரும் சொன்னாங்க அவர்கிட்ட போனால் வேலை நடக்குங்க.
சிலர்லாம்
செந்தில்நாதன் இங்க எம்எல்ஏவா இருக்காரு இல்லைங்களா,
இங்கே அவரே இருக்காரு.
ஆமாம்,
அவர் நல்லா பண்றாரா?
அவர் தான் கொஞ்சம் ஒரு பண்றாரா பண்றா நல்ல மனுஷன். ஒரு எந்த ஒரு லஞ்ச லாவணி இல்லாத ஆளு, கொஞ்சம் நல்ல ஒரு.
ஓகே, முன்னாடி எம்பியாவும் இருந்திருக்காருல்ல அவரு?
ஆமாம், முன்னாடி எம்பி இருந்திருக்காரு.
அவர் ரொம்ப நல்ல மனுஷன்.
இப்போ கொஞ்சம் எம்எல்ஏ ஆன உடனே கொஞ்சம் கொஞ்சம் பிரபல்யம் ஆயிட்டாரு.
ஓகே ஓகே,
செந்தில்நாதன் சார் அவர் ரொம்ப நல்ல மனுஷன்.
ம்,
நல்ல மனுஷன்.
அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
அவர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆட்சி ஆட்சி எப்படி இருக்கு? திமுக ஆட்சி எப்படி இருக்கு?
அது ரொம்ப மோசம்.
அதாவது இன்னைக்கு நேற்று வாருங்க, அது இது ஆ அது கொடுக்குறது, இப்போ லேப்டாப் கொடுக்குறேன், தங்கத்துக்கு தா இது இந்த கல்யாணத்துக்கு தங்க தாலி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இப்போ அறிவிக்கிறாங்க.
மோசம். பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு.
இப்போ நாலு வருஷமா செய்யாதீங்க எப்போயும் அறிவிக்கிறாங்க. அது மனசுக்கு ஒரு அதிருப்தியாக தானே இருக்கு எல்லாருக்குமே.
ஓகே.